நம்ம ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேருந்து இல்லைனா நம்மளோட வீட்டிலேருந்து டூர் எங்கேயாவது போகிறதுக்காக ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுவோம். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது பாதி பேர் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருப்போம், மீதி பேருக்கு இடம் இல்லாமல் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் தான் உட்காந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனாலேயே IRCTCலேருந்து இந்த ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ட்ரெயினில் இருக்க ஒரு கோச் ஃபுல்லுமே புக் பண்ணிக்கலாம். இந்த டிக்கெட்டை நம்ம 30 நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணணும். ஆன்லைனில் எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இந்த வெப்சைட்டுக்கு நம்ம புதுசாக வரோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சைன் அப் பண்ணணும். கீழே வந்து நியூ யூசர் சைன் அப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் ரெட் கலரில் ஸ்டார் சிம்பிள் இருக்கிற எல்லாமே நம்ம வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூவ் ஆகும். ஃபர்ஸ்ட் யூசர் நேமு, அதில் வந்து சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு யூசர் நேம் வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் எத்தனை லெட்டர் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டை அப்படியே இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து செக்யூரிட்டி கொஸ்டின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் வரும். அதில் ஒரு கொஸ்டின் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஆன்சரை நெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜென்ட்ரு, நீங்கள் வந்து என்ன ஜென்ட்ரு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு உங்களோட மெயில் ஐடியை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அக்யூபேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பப்ளிக்கா இல்லை கவர்மெண்ட்டா டிராவல் ஏஜென்ட்டா அந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் என்ன கேட்டகரியில வருவீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. First name, middle name, last name அப்படின்னு அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க, இந்தியன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட டோர் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்ட்ரீட் நேமு, அப்புறம் வந்து உங்களோட ஏரியா, அப்புறம் உங்களோட கண்ட்ரி கேட்டிருக்காங்க. அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு உங்களோட பின்கோடை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சிட்டி, ஸ்டேட்டு, போஸ்ட் ஆஃபீஸ் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சாவை இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிட்டு கிரியேட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பேஜ் வந்துடும். இதில் வந்து நம்ம இப்போ வந்து சைன் அப் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து லாகின் பண்ணணும். லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து கோச் புக் பண்ண போறீங்களா, ட்ரெயின் புக் பண்ண போறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போ கோச் புக் பண்ண போறனால கோச் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்ட்டி டீட்டெயில்ஸ், அதாவது நம்மளோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. நம்மளோட நேமு, அட்ரஸ் அது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஜேர்னி டீட்டெயில்ஸ், அதாவது நம்ம என்ன பர்பஸ்க்காக கோச்சை புக் பண்றோம் அப்படிங்கிற டீட்டெயிலை கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கோச் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் கோச் டைப் அப்படிங்கிறதுல உங்களோட கோச் டைப் வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்பர் ஆஃப் கோச்சஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு எத்தனை கோச் வந்து நீங்கள் புக் பண்ண போறீங்கன்னு அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒன் வேவா இல்லை ரவுண்ட் ட்ரிப்பான்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து போகிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ண போறீங்களா இல்லை திரும்பியும் அந்த ட்ரெயினில் தான் வரணுமான்னு கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃப்ரம் ஸ்டேஷன், அதாவது நீங்கள் எந்த ஸ்டேஷன்லேருந்து ஏற போறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை கொடுத்துட்டு ஃப்ரம் டேட் அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன டேட்டில் ட்ராவல் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டூ ஸ்டேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, நீங்கள் எந்த ஸ்டேஷனுக்கு வந்து போறீங்க, அதாவது எந்த ஊருக்கு போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ட்ரெயின் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட ட்ரெயினோட நம்பரை இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃப்ரம் டேட்டு, ஃப்ரம் டைமு அது எல்லாமே கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீட் பண்ணிட்டு அந்த 4 ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணிக்கோங்க. செக் அண்ட் ப்ராசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது என்ன அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஃபில் பண்ணது எல்லாமே வந்துடும். அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து ஒன்ஸ் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம பார்ட்டி டீட்டெயில்ஸ், அதாவது நம்மளோட டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் கோச் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த ஸ்டேஷன்லேருந்து எந்த ஸ்டேஷனுக்கு போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலும் இருக்கும். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. பேமெண்ட் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து புக் பண்ண டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க. அதுவும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக அமௌண்ட் போட்டிருப்பாங்க. அது கீழே ரெட் கலரில் போட்டிருக்காங்களா, 6 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செக் ஹேர் டு பே அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணாலே போதும், உங்களோட கோச் புக் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.